வணக்கம், இது அமெரிக்காவிலேருந்து முருகன். pamban சுவாமிகள் அடிக்கடி முருகனை மயிலோட தரிசனம் பண்ணவர். அவர் நம்ம எல்லாருக்காகவும் முருகனை மயிலோட தரிசனம் பெறுவதற்கு சுலபமான வழி என்ன அப்படின்னு பகை கடிதல் அப்படின்னு ஒரு பாடல்கள் நிறைய எழுதி கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த பாடல்களை படித்து முருகனை கனவுலேயோ நேர்லேயோ தரிசனம் பண்ணவங்க பல பேர் இருக்கிறாங்க. நமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. நம்மளும் அந்த பாடல்களை படித்து பழகலாம். நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், அந்த பாடலை எப்படி படிக்கலாம் அப்படின்னு ராகத்தோட. இப்போ இந்த பதிவில் இந்த பாடல்களுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். பொருள் தெரிஞ்சுக்கிட்டு பாடல் படித்தா ரொம்ப நல்லது. அதுக்காக இதில் இந்த பதிவில் இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. இந்த பகை கடிதல் இந்த பாடல்களில் இந்த பாடல்களை படிக்கிறவங்களோட பிரச்சனை என்னன்னா, இதோடைய பொருட்கள் தெரியாததுனால முழு மனதோட இந்த பாடல்களை படிக்க முடியாது. முதல் பாடல், தெய்வத்தன்மையும் அழகும் மிகுதியாக உள்ள ஒளி லைட்டு ஒளி ஒளி உருவு உடையவனே முருகனே, பார்வதியின் திருக்கரத்தில் அமரும் அழகனே, வேதங்களெல்லாம் போற்றுகின்ற திரு உரு படைத்தவனே, வேதங்கள் போற்றுற மாதிரி மிக மிக அழகான உருவுடையவனே, தவசிகள் முனிவர்கள் எல்லாம் வணங்கும் ஒரு மேனி உடையவனே, நீ மிக ஒளியுடன் இருக்கிறதுனால அஞ்ஞானம் அந்த மாதிரி இருள், என் மனசில் இருக்கிற இருள் எல்லாத்தையும் போக்கி ஞான ஒளிவு உடைய உன்னை துதிப்பதனால் தவசிகள் வணங்கும் தவ மேனியனே, இருளை போக்கும் ஒளிவான ஒளி வடிவம் உடையவனே அப்படின்னு நான் தியானிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி தியானிக்கிற எனக்கு எதிர பறவைகளுக்கு எல்லாம் மிகச்சிறந்த தலைமை பதவியில் இருக்கின்ற மயிலே, நீ இப்படி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற எனக்கு முன்னாடி முருகனை கொண்டு வா. பாடல், வேதங்களெல்லாம் துதிக்கும் சிவபெருமான், அந்த சிவபெருமானுக்கு முன்னாடியே அவருக்கு முன்னாடியே மூல மந்திர பொருளை விரிவாக சொன்ன குருவே முருகனே, பொறுமை நிறைந்த உலக உருவானவனே, வள்ளியம்மை இருந்த வனம் புனம் வனம், அந்த வனத்தில் நடந்த அழகனே, பெருமை மிக்க இளமையான திருமுகம் உடையவனே, அப்படி உன்னைய நினைக்கிற தியானிக்கிற எனக்கு எதிரில் இந்த பாடல்கள் எல்லாமே மயிலை நோக்கி பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அந்த பாடல்களை படித்து படித்து மனப்பாடம் பண்ணி இதை அப்படியே பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பாடலை படிக்கும்போதே கண்ணை மூடி பாடுனா வந்து இந்த பறவைகள் மயில் அடிக்கிற இறக்கையை அடிக்கிற சத்தம் கேட்டு முருகன் வருவார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதை பல பேர் அதை அனுபவத்தில் உணர்ந்திருக்காங்க. என்று தியானிக்கும் என் எதிரில் எந்த குறையையும் நீக்கும் அழகிய மயிலே, உன் இறைவனை கொண்டு வா, வருவாயாக அப்படின்னு. பல கீழ் மக்கள் போரிடும்படி, அரக்கர் எல்லாத்தையும் கீழ் மக்கள்னு சொல்கிறாங்க. இவ்வுலகில் வாழும் எனக்கு எதிரில், அது அரக்கர் கூட முருகன் போரிட்டதாக இருக்கட்டும், இங்கே இப்போ நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் நல்ல எண்ணங்கள் இல்லாத மனிதர்களோட போரிடும்படி என்னைய படைச்சிட்டேயப்பா ஆண்டவா. இப்படி நான் சண்டை போட்டுட்டு இருக்கிற நேரங்களில் சூரியன் மாதிரி ஒளியோட இருக்கிற உன்னை தாங்கும், முருகனை தாங்கும் இந்த மயிலே அப்படின்னு இந்த மயில்கிட்ட திருப்பி சொல்கிறாங்க. அப்படி சூரியன் மாதிரி ஒளி இருக்கிற திருவடியை தாங்குற மயிலே, உன்னை தூக்கி வச்சுட்டு வர்றிய மயிலே, நீ வந்து பெரிய பெரிய மலைகளெல்லாம் இருந்தாலும் ரெண்டே தாவில் அப்படி குதிச்சு குதிச்சு தாண்டி முருகனை தூக்கிட்டு ஓடி வர்ற மயிலே, உன்னுடைய பெருமாளை எனக்கு முன்னாடி கொண்டு வா அப்படிங்கிறது அந்த பாடல். அடுத்த பாடல், பிறவிக்கெல்லாம் இந்த பாவங்கள் செஞ்சு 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 அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கிற இந்த உலகத்துக்கு வந்திருக்கிற மனிதர்களுக்கு முன்னாடி நவரத்னம் பதித்த மாலையை நெற்றியிலும் கழுத்திலும் அணிந்த மயிலே, ஒரு நொடியில் இந்த உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஆற்றலுடைய மயிலே, உன் தலைவனை எனக்கு முன்னாடி கொண்டு வா. அடுத்த பாடல், அழகிய மலர்ச்சி உள்ள முகம் உடையவனே முருகனை, தேவர்கள் வணங்கும் குகப்பெருமானே முருகனே, நீங்கா இளமை திருமேனியனே, எப்பயுமே இளமையா இருக்கிற முருகனே, எல்லாரும் உன்னைய மதிக்கிற நீ மிகப்பெரிய அறிஞன், மரணமே இல்லாத ஞானியர்கள், ஞானியை வந்து மோட்சம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு மரணம் இல்லை, அவங்களுக்கெல்லாம் தலைவனே. அப்படி அவங்க எல்லாத்தையும் சேர்ந்து தியானிக்கிற எனக்கு முன்னாடி இளமையோட இருக்கும் மயிலே, நீ வந்து இந்த கடவுளை தூக்கிட்டு வர்றதுனால அவர் என்றைக்குமே குமரன் இளையவன், அவருக்கு வயசே ஆகாது. அவரை நீ தூக்கிட்டு வர்றதுனால மயிலே உனக்குமே வயசாகாது, நீயும் இளமையாக இருப்ப. இளமையோடு இருக்கிற மயிலே உன் இறைவனை இங்கு கொண்டு வா, கொண்டு வந்து எங்களுக்கு அருள் செய்வதற்கு கொடு. மற்ற ஒப்பாரில்லாத அருமுகனே, இந்திராணி அன்பு கொள்ளும் மருமகனே. ஏன்னா அவர் தேவயானை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்திரனுடைய மனைவி பேர் தான் வந்து இந்திராணி. அதனால் அவ மருமகனே அப்படின்னு ரொம்ப பாசமான மாமியாராம். அப்போ கொத்தான மலர் மாலை அணிந்திருக்கிற முருகனே அப்படின்னு அடுத்து மயில்கிட்ட ஒரு தடவை முருகனை பாராட்டுறது, பாராட்டிட்டு அப்படியே அடுத்து மயில்கிட்ட இப்படிப்பட்ட முருகனை கொண்டு வா மயிலே அப்படின்னு இப்படி பாடுறது. இதுதான் அந்த மொத்த பாடல்களும் இப்படி தான். கூட்டமான என்ன அப்படி நான் முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி இந்த பாம்பு வந்து படம் எடுத்து நிற்கிற பாம்பை அழுத்தி நிற்கிற மயிலே, மரகத மயிலே உன் இறைவனை வந்து எனக்கு முன்னாடி கொண்டு வா. ஏழையாகிய அடியேனது இறைவா குஹா அப்படின்னு தியானிக்கிற எனக்கு முன்னாடி இந்த வானவெளியில் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கே விண்மீன்கள்லாம் பளிச்சு பளிச்சுன்னு, இதெல்லாம் இந்த மாதிரி வந்து மின்ற எல்லாத்தையும் வந்து உன்னுடைய தோகையை விரித்து நான் ஆடும்போது அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லாமே வந்து பளபளன்னு உன் தோகையை வந்து பளபளன்னு வந்து வெயிலில் வந்து ஒளியோடு மின்னுது. இந்த மாதிரி குளிர்ந்த மணி மணி மாதிரி விழி, குளிர்ந்தன்னா கருணை, கருணையோடு இருக்கிற விழிகள், அதாவது வெறிச்சு நோக்காமல் முருகனுடைய பக்தர்களை வந்து அந்த மயில் வந்து கருணையோடு நோக்குதான். அந்த மாதிரி விழி படைத்த மயிலே உன் இரையை கொண்டு வா. இப்போ மயூர அப்படின்னா அந்த மயில், மயூர வாகனத்தின் மேலே இருக்கும் முருகனே அப்படின்னு நான் முருகனை தியானிச்சுக்கிட்டு இருக்க எனக்கு முன்னாடி கழுத்தில் நிறையா வந்து நகை போட்டிருக்கான் அந்த மயில். அதெல்லாம் வந்து சத்தம் கொடுக்குற மாதிரி அழகாய் வரும் மயிலே, விளங்கும் கொண்டையுள்ள மயிலே. அப்போ வந்து பாருங்கள், வந்து அந்த மயிலுக்கு வந்து ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்கும், கொண்டை இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி மயிலே உன் இரையை முன்னாடி கொண்டு வா. சிவகுமார, சிவனுடைய புத்திரனே, என் பகையை ஒளித்தருளுக என தியானிக்கும் என் எதிரில். இதனால தான் அந்த பாடலை நம்மளுக்கு எதிரிகள் யார் இருந்தாலும் இந்த பகையை ஒளித்து அருள்க அப்படின்னு அவர் சொல்கிறதுனால நமக்கு எதிராக என்ன விஷயங்கள் பண்ணாலும் அந்த எதிரிகள் எல்லாத்தையும் வந்து இந்த அழிச்சிருவார். முருகனுடைய அருளால் நம்மளால் அழிக்க முடியும் இந்த பாடலை படித்தா அப்படிங்கிறது ஒரு பலன். இரண்டாவது பலன், வெளியே இருக்கிற எதிரிகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய உள் எதிரிகள். உள் எதிரிகள் அப்படின்னா நம்ம அழுக்காறு, அவா, வெகுளி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அதாவது வந்து மனம், மாச்சரியம் அப்படின்னு பொறாமை, வஞ்சகம், அடுத்த மேலே இருக்கிற கோபம், இந்த மாதிரி நம்ம உட்பகைகள், இதை ஆண்டவனை அடைய விடாமல் நம்மளை தடுக்கிற இந்த உட்பகைகள் இருக்கே, இந்த உட்பகைகளை கொல்றதுக்கும் இந்த பாடல்கள் துதி செய்யும். ஏன்னா நீங்கள் அமைதியாக உட்காந்து ஆண்டவனை தியானித்து இந்த மயில்கிட்ட மயிலே முருகனை கூட்டுவான்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு இதை பாராயணமாக அந்த பாடலில் படிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மயிலோட முருகன் வந்து உங்களுக்கு முன்னாடி வரும்போது நீங்களே மனசு அமைதியாகி சாந்தமாயிருவீங்க. பல விதமான எண்ணங்கள், அடுத்தவனுக்கு எடுக்கணுங்கிற எண்ணமோ, நம்ம அடுத்தவங்க மேலே இருக்கிற கோபமோ, மற்ற நம்மளை ஏமாற்றிட்டானே அப்படிங்கிற வந்து ஒரு தாபம், அதெல்லாம் வந்து நம்மளை விட்டு போயிடும். அப்போ அகப்பகை, வெளிப்பகை, அகம்புறம், அதில் இருக்கிற எல்லா பகைகளையும் போக்குறதுக்கும் இந்த பாடல் தான். அப்புறம் மயிலை கூட்டிகிட்டு வந்து நமக்கு முன்னாடி முருகனை பார்க்கறதுக்கும் இந்த பாடல். இந்த கடைசி மட்டும் பார்த்துருவோம். என்ற தாளத்துடன் தேவ நடனம். அப்போ தேவர்களெல்லாம் சிவகுமாரா என் பகையை ஒளித்தரல அப்படின்னு நான் தியானிக்கிறேன். எனக்கு எதிரில் பேரின்ப நிலை கைவந்த முனிவர்கள் நிற்கிறாங்க. அழகிய தேவர்கள், தேவலோகத்தில் இருக்கிற தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து துதிக்கிறாங்க. தொகு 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 அப்படிங்கிற தாளத்தோட நீ வந்து மயிலே வந்து ஒரு நடனம் ஆடுதான், தேவ நடனம் ஆடுதான். இப்போ குகப்பிரமன் வீட்டிற்கும் மயிலே உன் இறையை கொண்டு வந்து அருள் செய்வாயாக. இப்போ அருள்மலை பொழியும் கருணை மேகமே கும்பமுனி, கும்பமுனின்னா அகத்தியர், குட்டையாக இருக்கிறதுனால கும்பமுனி, கும்பத்துலேருந்து இப்போ வந்தவருங்கிறதுனாலையும் கும்பமுனின்னு சொல்லுவாங்க. வணங்கும் முதல்வனே அருணகிரியை. இப்போ பாருங்க, அருணகிரி வந்து இப்போ எவ்வளோ பெரிய ஆளுன்னு இப்போ அவர் படிக்கிற, அவர் எழுதி விட்ட திருப்புகழ் திறன் நம்ம பாடுறோம். இருக்கிற எல்லா அடியார்களும் அருணகிரியையும் சேர்த்து தொழுதுருக்காங்க பாருங்க. அருணகிரியை ஆண்டு அருளும் ஆறுமுக சிவனே, முருகனவே சிவன் அப்படின்னு கூப்பிட்றாரு பாருங்க. ஆறுமுகம் இருக்கிற சிவனா முருகன். என்றெல்லாம் உள்ளத்தில் தியானிக்கும் என் எதிரில் வாசமிக்க மாலை அணிந்த கழுத்தையுடைய மயிலே, மேன்மைகள் பல விளங்கும் மயிலே, உன் இறைவனே கொண்டு வந்து அருள்வாயாக அப்படிங்கிறது இந்த பாடல். சந்தோஷமாக படிங்க பாடல்களை. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை என்ன விதமான பாடல்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கீழே வந்து பகிருங்க. மீண்டும் தொடர்வோம்.